உண்மையான சுதந்திரம் அப்படிங்கிறது உங்கள் இஷ்டத்துக்கு என்ன வேணால் செய்யலாம், எப்படி வேணால் செயல்படலாம் அப்படிங்கிறது கிடையாது. உண்மையான சுதந்திரம் அப்படிங்கிறது நீங்கள் எவற்றிற்கெல்லாம் கட்டுப்பட்டு இருக்கிறீர்களோ, சிறைப்பட்டு இருக்கிறீர்களோ அதிலிருந்து விடுபடுவது தான் உண்மையான சுதந்திரம். நீங்கள் உங்களுடைய மனதை நீங்கள் ஆள்கின்ற நிலையில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சுதந்திரமான நிலையில் இருக்கீங்கன்னு அர்த்தம். ஆனால் இன்றைக்கி நீங்கள் எல்லாருமே மனம் உங்களை ஆள்கின்ற நிலையில் தான் இருக்கீங்க. எப்படின்னா, இப்போ ஒருத்தர் உங்களை கோவப்படுத்துகிறாரு அப்படின்னா அதற்கு பதிலுக்கு நீங்கள் கோவப்படணுமா வேண்டாமா, அதற்கு நீங்கள் பதில் சொல்லணுமா வேண்டாமா, இல்லை அமைதியாக போகணுமா அப்படிங்கிறது அங்கே நீங்கள் முடிவு எடுத்து செயல்படணும். அது சுதந்திரமான நிலையில் இருக்கீங்கன்னு அர்த்தம். ஆனால் அப்படி இல்லாமல் உங்களை கோபப்படுத்துகிறாரு அப்படின்னா உடனே நீங்கள் அங்கே பதிலுக்கு கோபப்பட்டு ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஒரு கான்சியஸே இல்லாமல் நீங்கள் அங்கே என்ன செயல்படுறீங்க, எப்படி செயல்படுறீங்க, என்ன பேசுகிறீங்க, என்ன வார்த்தையை வெளிப்படுத்துறீங்கன்னு கூட நிலை கூட தெரியாமல் அங்கே கோபப்பட்டு கத்துவீங்க. அதன் பிறகு யோசிப்பீங்க, நம்ம அமைதியாக போயிருக்கலாமோ, நம்ம இப்படி பேசியிருக்க கூடாதோ அப்படின்னு. அது சுதந்திரமான நிலை கிடையாது.